Sri bhadra Aanmegam அன்பர்களுக்கு MK பாஞ்சரத்னமாகிய காளி உபாசகர் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இன்றைய முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு அளிக்க இருக்கிறேன். உங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தானம் தர்மம். ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், பரிகாரங்கள், இவை தானத்தின் வழியாக நமக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும், மகாபலி சக்கரவர்த்தி மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தபொழுது தாரை வார்க்கிறார் கமண்டலத்தில் ஜலத்தில். அப்பொழுது அந்த ஜலம் தடுக்கப்படுகிறது. அதை பெற்ற தடுத்த வண்டா ரூபமாக இருந்த முனிவரின் ஒரு குச்சி எடுத்து சிறிதாக குர்த்தி அந்த நீரை பெற்ற மகாவிஷ்ணு வாமன ரூபத்தில் மூன்றடி மண்ணை கேட்கிறார். அந்த மூன்றடி மண்ணை தரேன் என்று ஒப்புக்கொண்ட மகாபலி சக்கரவர்த்தி ஓரடி ஆகாயமும் மற்றும் அடி பூமியாகவும் மூன்றாவது அடி எங்கேனும் போது என் தலையில் வைக்க. அந்த அப்பொழுது அவன் மகன் கேட்கிறான், இறைவா, உனக்கு என் தந்தை தர்மம் செய்ததை நீ தவறாக பயன்படுத்தி கொண்டாயே, நீ கேட்டது மூன்றடி மண்ணு, ஆனா இதை உள்நோக்கமாக கொண்டு செய்தாயே, இது தானம் அல்லவா செய்தார். அப்பொழுது ஸ்ரீகிருஷ்ணா பரமாத்மா வாமன ரூபத்திலிருந்து சொல்கிறார், உன் தந்தை ஒரு குறிக்கோள், இந்திரா பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த தானம், அந்த தானத்தின் பலன்தான் இந்த நிலைக்கு கொண்டது. அப்பொழுது நாம் ஒரு குறிக்கோளை அடைய வேண்டும் என்றால் சில தானங்களை செய்வதனால் நமக்கு சில நன்மைகள் நடக்கும். சூரிய பகவான் நவகிரகத்தில் சரியில்லை என்றால் கோதுமை தானம், சந்திர பகவான் ஜாதகத்தில் சரியில்லை என்றால் நெல் தானம். இப்படியாக ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு தானங்கள். சில காரியங்கள் நாம் செய்யவிருக்கிறோம் என்றால் இந்த தானம் செய்யுங்கள், உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த மாதிரியான தானங்கள். இந்த தானம் என்பது நாம் எதிர்பார்த்த பலனை பெறுவதற்கு தான் தானம் என்று பெயர்.
இந்த தானம் உயரிய ஒரு நிலை கொடுக்கும். எப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கோம், சூரிய பகவான் நீச்சமாக இருப்பாய். நம்ம என்ன சொல்லுவோம், தினந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை என்று சூரிய உரையில் நீங்கள் கோதுமையை முதல் நாள் இரவு, கருப்பு கோதுமை முதல் நாள் இரவு தலையில் வைத்து தலை கீழ் வைத்து விட்டு மறுநாள் அன்று அதை எடுத்து நீங்கள் தானமாக கொடுங்கள், உங்களுக்கு சூரிய தோஷம் விலகும். அப்போ இந்த தீமைகள் அகல நன்மைகள் பெற உதவுவதுதான் தானம். பலன் எதிர்பார்த்து செய்யக்கூடியது தானம் என்பது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இருப்பதிலேயே போதும் என்ற மனப்பான்மையை தரக்கூடிய ஒரு தானம் எது என்றால் அன்னதானம். எல்லா சுகங்களையும் ஒரு ஆத்மா அனுபவிக்கிறது என்றால் அது உடல் வழியாகத்தான். அந்த ஆன்மாவே தனக்கு போதும் என்ற நிலையை தரக்கூடியது தான் இந்த அன்னம். அதனால்தான் போதும் என்ற ஒரு சொல்லுக்கு சிறந்த தானம் தரக்கூடிய வார்த்தை அன்னதானம். ஆக அந்த அன்னதானத்தை செய்யும் பொழுது ஆத்மாக்கே ஒரு திருப்தி ஏற்படுகிறது. அதுதான் எல்லாம் முடிந்தவுடன் திருப்தியாக திருப்தியாக திருப்தியாக. இந்த திருப்தி ஒருவனுக்கு பணம், பொருள், காசு, உடை, ஆபரணம் எல்லாம் கொடுத்தாலும் அந்த நேரத்துக்கு சரி என்றும் அடுத்த வினாடி இன்னும் நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று தோணும். ஆனால் உணவு அப்படி இல்லை. அப்பா திருப்தியாக சாப்பிட்டோம் போதும், ஏம்மா வேற ஏதாவது வேணுமா? இல்லை இல்லை இப்போ வேண்டாங்க, திருப்தியாக இருக்குங்க அப்படின்ட்டு வாங்க. இந்த திருப்தி என்ற சொல்லுக்கு அன்னதானமே சிறந்த. அதான் உயரிய தானம் அன்னதானம். இந்த தானம் தான் கர்ணன் செய்யாத தானம். கர்ணன் எல்லா தானமும் செய்தான், அன்னதானம் செய்யவில்லை. அவன் ஆத்மா பிரிந்து செல்லும் பொழுது பசியால் வாடுகிறான். அப்பொழுது நாரதரையே கர்ணன் சொல்கிறான், எனக்கு எவ்வளோ பசி எடுக்கிறதே, நான் எவ்வளோ தான தர்மங்கள் பண்ணேன், பசி தீர. கர்ணா, நீ அனைத்து தானங்களையும் செய்தாய், ஆனால் அன்னதானத்தை நீ செய்யவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை அணுகிய ஒரு அந்தன வயோதிக அந்தனருக்கு உணவு கேட்க வரும்பொழுது அந்த இடத்தில் அந்த சத்திரத்தில் உனக்கு உணவு கிடைக்கிறதே என்று உன்னுடைய ஆள்காட்டி விரலை காட்டினாய். அந்த புண்ணியம் உனக்கு உண்டு. அந்த விரலை நீ வாயில் வைத்து கொண்டு செய். அப்படி வாயில் வைத்து கொண்டவுடன் அவருடைய பசி நின்று விடுகிறது. அப்போ அன்னம் போடும் இடத்தை காட்டினாலே அந்த பலன் போது அன்னத்தை நாம் தானமாக செய்தால் எவ்வளவு பலன் என்பது நாம் உணர வேண்டும். ஸோ தானம் என்பது பலன். அந்த பலன் நமக்கு பூர்த்தியாகி நன்மை பெறதான் இந்த தானம். அடுத்ததில் தர்மம் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த சேனலை விரும்புகிறவர்கள் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அழித்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு, கைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை எங்களிடம் கேட்டு எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு உதவ கடமைப்பட்டு உங்கள் குறை தீர்ப்பதே எங்களுடைய நிறைவு என்று கூறி.